வந்து கொண்டிருக்கிறார் முத்துக்குமார்.
முத்துக்குமார் ஆஃப்லைன்.
அதேதான் கிடா கிடா முத்துக்குமார் ஆஃப்லைன். அது அந்த காலம், இது இந்த காலம். அவங்க வந்து கம்பங்கூழ் கேப்பதிலாம் சிக்கன் ரைஸ் நூடுல்ஸு.
இப்படி காத்தாடி பாருங்க, இவர் தான் காத்தாடி.
பவுலு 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 ஏ குயிக்காதீங்க பவுலு பவுலு.
பாருங்க காத்தாடி பவுலு. சான்ஸ் இல்ல, சான்ஸ்.
ஏ முட்டை அவுச்ச முட்டை. ஏ தள்ளி நின்னுங்க, அவுச்ச முட்டை. தம்பி சூப்பர்ல பவுலா.
பவுலு பவுலு பவுலு.
இல்லை தாண்டாதீங்களா, கோட்டை கோட்டை தாண்டுதிய. ஆமாம், எல்லாத்தையும் எடுத்துருக்க, யூடியூப்ல வரும், கண்டிப்பாக பார்க்கணும்.
அருவா.
இல்ல, என்ன தனிப்பட்ட முறையில்.
அடங்காத அன்பு, அடங்காத அன்பு ராக்கெட் ராஜா தம்பி.
ஏய் கோலுக்கு தானே மாப்பிள்ள, நீ போல ஏழு, நீ போல.
ஓ எசக்கி வீடியோ வருவேன், எசக்கி வீடியோவில் வருவ பேரு.
எஸ்கே போண்டிதானே எஸ்கேண்ணா.
இது என்ன ஏம்மா
இளங்கன்று பயமரியாது.
நீ என்ன? இல்ல நீ எரிஞ்சானே அப்படி
சகசனே
ஐம்பது கிலோ கொண்டு வந்து அஞ்சு கிலோ கொண்டு இருக்கு.
போட்டு இவன் தான் ஃபர்ஸ்ட்டு.
ரெண்டாவது
ஃபர்ஸ்ட் யார் இருக்கா? எசக்கி இருக்கானுங்க என்ன?
ஆமா கார்த்தி என்ன
ஐயோ அம்மாடி தூரவா. கோழி கோழி பவுல எதுக்குல மிதிக்கா? கோழி பவுல மிதிக்காதல கோழி. ஆ ரொம்ப தூரம். அவன் தான் ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட்லா பவுல் பவுலு. அருவா பேரு, அருவா பேரு, அருவா பேரு. அங்க சண்டை கட்டான பசங்க அங்க நிக்காங்க.
அருவா அடி வாங்கி சாவது வேற என்ன?
அவளை வெறி விட்டு போடுவான்.
பவுல பவுல தானே. என்னடா இது?
தாண்டி வந்துட்டேன்.
தள்ளி போங்க, இவன் ஸ்பின்னு போடுவான். தள்ளி போங்க, ஸ்பின்னு போடுவான். ஏன்
ரைட் சைடு தள்ளி போனோம், ரைட் சைடு தள்ளி போனோம்.
எசக்கி விவசாயி எசக்கி. ஆய்
ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
தள்ளி போங்களே. வீடு எப்படி ஆடும், எப்படி ஆடும்.
ஆறு வலிக்கு சேனல்காரரு.
ஆ யார சூர்யா வீடியோ நல்லா தெளிவா இருக்கு. அவனுக்கு அடுத்து பொண்ணு கிடைச்சிடும்.
எல்லாமே இருக்கு, வந்துடும் யூடியூப்ல. ஆமாம், ஏன்னா அடுத்த பொங்கலுக்காக வந்துடும் எப்படியும். ரெண்டாவது ரெண்டாவது திவாகர்.
வன்ராஜா நம்மள.
ஆ ஆ, அண்ணன் தானே அது, மாற்றி சொல்லிட்டேன்ப்பா, பயப்படாதீங்கப்பா, அண்ணன் தம்பி தானேப்பா. ஆ நீ போன இரு, நீ எடுக்க இருக்கு. பவுல தானே இருக்கு, பவுல தானே இருக்கு.
அவ்வளவு தானே நீ நல்லா எரிஞ்ச பவளம் வைக்க முடியாது.
தள்ளி போங்களா, தள்ளி போங்களா.
அவ்வளவு ஆள் இருந்துங்க. ஒரு நாள் சொல்லி போறேன், எரிஞ்சுதான் வருவியா? ரெண்டாவது வாய்ப்பு வர வருவானா? சரி வாரம் எடுத்தா
எரிங்க எரிங்க. எல்லாம் என்ன இதுக்கு?
எனக்கு தெரிஞ்சு போயிட்டு அப்படியே அந்த மாதிரி கரெக்டா அப்படி
குண்டு வேட்டு கம்மி தானா, உயரம் கரெக்டாக பார்த்து தெரியணும். மூணாவது
அரை கிலோ கொண்டு வந்து அஞ்சு கிலோ கொண்டு இருக்குது.
என்ன என்ன எங்க பாரு, பவுல தண்டைக்கா போனேன்.
பாரு, எரிஞ்சவங்க அங்க எரிஞ்சியா பவளம் வைக்க முடியல.
தள்ளிடுங்கப்பா, கொஞ்சம் தள்ளிடுங்கப்பா.
எவ்வளவு நேரம் எரிஞ்சுது? இந்த இதுல உட்காந்துக்கிட்டு.
அப்பதானே தெரியுது குண்டு விழுது இல்லை குண்டு விழுது.
சதனா
ஆனா அவர் எரிவாரு.
ஏடா, ஏ பவுல் ஏற்கனவே தாண்டி வர ஆக்கு இருக்கேன். எல்லாம் தள்ளிப்பா, தள்ளிவா, ஏ, தள்ளி போங்களா.
நீ தூரம் போற.
நீ எவன்?